வணக்கம். திட்டம் உங்களுடன் தொடர்பில் உள்ளது GURU.Markets. நிறுவனத்தைப் பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் வீடியோவை இடைநிறுத்துவது சாத்தியமாகும். ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் விரிவாக படிக்கலாம். இப்போது நிறுவனத்தின் தற்போதைய குறிகாட்டிகளை பார்ப்போம். Celcuity Inc, டிக்கர் C E L C. இந்த மதிப்பாய்வு ஆகஸ்ட் பூஜ்ஜியம் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தகவலை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டது. வகைப்பாடு மூலம் GURU.Markets நிறுவனம் Celcuity Inc துணைப்பிரிவைச் சேர்ந்தது. கேன்சர் அனாலிசிஸ் ஒப்பீட்டில் பன்னிரண்டு நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் எடுக்கப்பட்ட முடிவுகளை மதிப்பாய்வு செய்வோம். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த முடிவு பின்வருமாறு: கழித்தல் பத்து இல் எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் கழித்தல் இரண்டு புள்ளி ஆறு புள்ளிகள். நீங்கள் அதை மிகவும் பரந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் ஒட்டுமொத்த சந்தையின் கட்டமைப்பிற்குள் மொத்த பங்குச் சந்தையின் சராசரி முடிவு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகளாக இருப்பதைக் காணலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக நிறுவனத்திற்கு எட்டு புள்ளி ஐந்து புள்ளிகள். Celcuity Inc. ஒரு நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுதல். Celcuity Inc மற்றும் துணைப்பிரிவு பங்குகள். பன்னிரண்டு மாதங்களுக்கும் மேலாக பங்குகள் இருப்பதைக் காணலாம். Celcuity Inc நூற்று பதினெட்டு புள்ளி இரண்டு சதவீத மாற்றத்தை காட்டியது. முப்பத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதம் துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிரானது. நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Celcuity Inc ஒன்று புள்ளி ஐந்து இரண்டு பில்லியன் டாலர்கள். பதினொரு பில்லியன் டாலர் துணைப்பிரிவு மூலதனத்துடன். நிறுவனத்தின் புத்தக மதிப்பு எட்டு சென்ட் பில்லியன் என மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவின் புத்தக மூலதனம் ஐந்து பில்லியன் டாலர் ஆகும். சந்தை மற்றும் இருப்புநிலை மூலதனத்தின் பங்குகளை ஒப்பிடுவதன் மூலம் பின்வருவனவற்றைக் காணலாம். பங்கு Celcuity Inc பங்குச் சந்தை மூலதனத்தை மதிப்பிடும்போது துணைப்பிரிவில் பதினான்கு புள்ளி இரண்டு ஒன்பது ஒன்று சதவீதம். புத்தக மதிப்பு மூலதனம் ஒன்று புள்ளி ஆறு ஒன்பது எட்டு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. பகுப்பாய்வின் கீழ் உள்ள நிறுவனம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்றைந்து பில்லியன் கடனைக் கொண்டுள்ளது. நிறுவனத்தின் மூலதனத்தில் நூற்று பதினான்கு சதவீதத்தை புத்தக மூலதனமாக்குவதற்கான நிதிப் பொறுப்புகள்.
நிறுவனத்தின் நிதி பொறுப்புகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் சந்தை விலை மற்றும் லாப விகிதம் பூஜ்ஜியம். துணைப்பிரிவு பூஜ்ஜியம் இல் சராசரி. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் சந்தை மதிப்பை அதன் லாப குறிகாட்டிகளுக்கு மதிப்பீடு செய்தல் மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் மைனஸ் நூற்று இருபத்தேழு மில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. நிறுவனத்தின் மதிப்பு மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவில் சராசரி செப்டம்பர் மூன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் சந்தை விலை மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருமானம் பூஜ்ஜியம் மில்லியன். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு எதிர்கால வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால விற்பனையின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்பு நிலை பூஜ்ஜியம் சதவீதம். துணைப்பிரிவில் சராசரி மைனஸ் தொன்னூற்றைந்து சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் லாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு நான்கு சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட ஆயிரத்து இருநூற்று தொன்னூற்றாறு சதவீதம் குறைவாகும். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு பதினேழாயிரத்து ஐநூற்று பதினேழு ஆயிரம் டாலர்களுக்கு சமம் மற்றும் துணைப்பிரிவில் ஆயிரத்து இருநூற்று ஐம்பத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவு மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். ஒரு ஊழியரின் லாபத்தின் அளவு கழித்தல் ஆயிரத்து நானூற்று அறுபது புள்ளி ஒன்பது ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கான சராசரி கழித்தல் முப்பது ஒன்பது இரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு லாபத்தை மதிப்பீடு செய்தல் டோலெட் மைனஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் பூஜ்ஜியம் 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 ஆகும். துணைப்பிரிவில் முன்னூற்று இருபத்தைந்து ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பணியாளருக்கான வருவாய் மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள்.
குறுகிய பரிவர்த்தனைகளின் அளவு ஏழு புள்ளி ஆறு சதவீதத்திற்கு ஒத்திருக்கிறது, துணைப்பிரிவுக்கு சராசரியாக ஒன்பது சதவீதம். தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு தொன்னூற்றிரண்டு சதவீத அளவை காட்டுகிறது Celcuity Inc. அதே சமயம் துணைப்பிரிவில் ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக நாற்பத்தொன்று சதவீதமாக உள்ளது. நிறுவனத்தின் தற்போதைய பங்கு விலை தோராயமாக முப்பத்தொன்பது டாலர் பதினாறு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு தோராயமாக அறுபது டாலர் எண்பத்தைந்து சென்ட் ஆகும். அனைவருக்கும் கிடைக்கும் ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் இந்த பருவத்தில் அனைத்து பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முடிவுகளும் தகவல் மற்றும் குறிப்பு மதிப்பீட்டு முறையின் மூலம் உள்ளன. GURU.Markets. ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் இலவசம் மற்றும் திறந்திருக்கும். பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. மதிப்பீட்டின் விளைவாக Celcuity Inc பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் அமைப்பு GURU.Markets ஒரு முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு பங்குக்கு முப்பத்தொன்பது டாலர் பதினேழு சென்ட் என்ற வீழ்ச்சியில் வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் மிகவும் மோசமான மதிப்பீடு மற்றும் விலைப்போக்கை கொண்டிருப்பதால் ஒப்பந்தம் திறந்தே உள்ளது. நிறுவனத்தின் மதிப்பீடு மதிப்பீட்டு அளவுகோல்களை பயன்படுத்தி செய்யப்படுகிறது. அகிமின் குறியீடு. லாபம் இருபத்தைந்து புள்ளி ஏழு எட்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு ஐம்பத்திரண்டு புள்ளி ஐந்து ஆறு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது நிறுத்த நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படாவிட்டால் ஆகஸ்ட் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வர்த்தகத்தின் முடிவில் ஆர்டர் தானாகவே மூடப்படும். அல்லது இந்த தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் பி ஒய் ஆர் என் முக்கிய கொள்முதல் வரிசையாக மாறும். முக்கிய ஆர்டரின் வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்டர்களில் ஒன்று மூடப்படும் போது முக்கிய அல்லது சமநிலைப்படுத்தும் ஒன்று. மற்றொரு ஆர்டர் இறுதி விலையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் அனைவருக்கும் நன்றி. GURU.Markets.